காலடி தெரியாமல் போனாலும் கர்த்தர் என் முன்னே உண்டு. சமுத்திரம் ஒதுக்கி வழி காட்டுவார், நம்பி நான் முன் செல்லுவேன். சமுத்திரம் ஒதுக்கி வழி காட்டுவார், நம்பி நான் முன் செல்லுவேன். இயேசுவை நம்புவேன், நாளெல்லாம் நான் பின்பற்றுவேன். என்னை அவரிடம் ஒப்படைத்தேன், வெட்கப்பட்ட.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. 27வது சங்கீதம் 10வது வசனம். என் தகப்பனும் என் தாயும் என்னை கைவிட்டாலும் கர்த்தர் என்னை சேர்த்துக் கொள்வார். ஹல்லேலூயா. அருமையான வார்த்தை. எவ்வளவு பெரிய நம்பிக்கையின் வார்த்தை பாருங்கள். நம்முடைய வாழ்க்கை பயணம் தொடர வேண்டுமானால் நமக்குள்ளே நம்பிக்கை உண்டாக வேண்டும். அந்த நம்பிக்கை யார் பேரில் இருக்கிறது என்பதுதான் ரொம்ப முக்கியம். இந்த பூமியிலே பிறக்கிற குழந்தைகள் முதலாவது நம்பிக்கையை யார் பேரில் வைப்பார்கள் தெரியுமா? தன் பெற்றோர் பேரில், தன் தாய் பேரில், தன் தகப்பன் பேரில் தான் நம்பிக்கையை வைப்பார்கள். எனவே தான் அவர்கள் எடுக்கணும்னு அழுவாங்க. வேற யார் கையிலையாவது போனால் அந்த பிள்ளைங்களால் தாங்க முடியாது, அழுவாங்க. ஒரு தகப்பன் தன் பிள்ளையை மேலே தூக்கி போடும்போது அந்த பிள்ளை அழாது, அந்த பிள்ளை சிரிக்கும். ஏன்னா தகப்பன் மேல் வைத்திருக்கிற நம்பிக்கை, தாயின் மேல் வைத்திருக்கிற நம்பிக்கை. இங்கே சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகிறார், என் தகப்பனும் என் தாயும் என்னை கைவிட்டாலும் கர்த்தர் என்னை சேர்த்து கொள்வார் என்று. இந்த நாளிலே என்னை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் இயேசுவின் நாமத்திலே சொல்லுகிற வார்த்தை இதுதான். இந்த பூமியிலே நாம் எதன் பேரில் அல்லது யார் பேரில் நாம் நம்பிக்கை வைத்திருக்கிறோமோ அந்த நம்பிக்கையை கர்த்தர் பேரில் வையுங்கள். நம்ம அதிகம் யாரை நேசிக்கிறோமோ அவங்கள நாம் நம்புவோம். அந்த நம்பிக்கையை கர்த்தர் பேரில் வையுங்கள். காரணம், இந்த பூமியில எதுவுமே நிலையானது கிடையாது, நிரந்தரம் கிடையாது. ஒன்று, நாம் அவர்களை விட்டு விலகி போவோம், அல்லது அவர்கள் நம்மை விட்டு விலகி போவார்கள், அல்லது பிரிந்து போவார்கள். நாம் வாழ்க்கை ஓட்டத்திலே அநேக உறவுகள் நம்மிடத்தில் வந்து சேருவார்கள். ஓட்டம் தொடர தொடர சில உறவுகள் வருவார்கள், சில உறவுகள் போவார்கள். எதுவுமே நிலையானது கிடையாது, நிரந்தரம் கிடையாது. நம்முடைய ஓட்டம் முடிவிலே நாம் திரும்பி பார்த்தால் ஆரம்பம் முதல் கடைசி வரை கூட இருப்பது ஒருவர் மட்டும்தான். அது நம்முடைய தாயும் அல்ல, நம்முடைய தகப்பனும் அல்ல, எந்த உறவும் அல்ல, கர்த்தர் மாத்திரமே.
எவ்வளவுதான் நம்மை பெற்றோர் நேசித்தாலும், இந்த உலக உறவுகள் நேசித்தாலும், ஒரு லிமிட்டை தாண்டி நம்மிடத்தில் வர முடியாது, நம்மை புரிந்து கொள்ள முடியாது. பாருங்கள், மோசேயை பெற்றோர் அதிகம் நேசித்தார்கள். ஆனால் 3 மாதத்துக்கு மேல் அந்த பிள்ளையை பாதுகாக்க முடியவில்லை. பிள்ளைக்கு ஒரு பெட்டியை செய்து அனுப்பிவிட்டார்கள். யோசேப்பை யாக்கோபு அதிகம் நேசித்தான். ஆனாலும் யோசேப்பின் சொப்பனத்தை யாக்கோபால் புரிந்து கொள்ள முடியவில்லை. தாவீது வீட்டிலே கடைசி பிள்ளையா இருக்கிறான். இருந்தும் சாமுவேலுக்கு முன்பதாக கொண்டு வந்து நிறுத்த மனமில்லை. நாம் எதிர்பார்க்கிறவர்களிடத்திலிருந்து எதிர்பாரா காரியங்கள் நடக்கும்போது நம்மால் தாங்க முடியாது. அந்த வேதனை நம்மை அதிகம் காயப்படுத்திவிடும். எனவேதான் சங்கீதக்காரனாகிய தாவீது தன் நம்பிக்கையை தன் பெற்றோர் மேல வைக்கல, தன் சகோதரர்கள் மேல வைக்கல, மற்ற யார் மேல வைக்காமல் கர்த்தர் மேல வைத்தான். எனவேதான் கர்த்தரிடத்தில் கேட்கிறான், கர்த்தருடைய முகத்தையே தேடுகிறான். அதற்கு மேல 8வது வசனத்திலே பாருங்கள், உம்முடைய முகத்தையே தேடுவேன் கர்த்தாவே என்று என் இருதயம் உம்மிடத்தில் சொல்லிட்டு. ஆமென். ஒரு காரியம் எனக்கு வாய்க்கப்பட வேண்டும். நான் என் பெற்றோருடைய முகத்தை அல்ல, என் சகோதரருடைய முகத்தை அல்ல, நான் உம்முடைய முகத்தையே தேடுவேன் ஆண்டவரே. என கேட்கிற ஒவ்வொருவருக்கும் சொல்லுகிறேன், உங்கள் நம்பிக்கையை கர்த்தர் பேரில் வையுங்கள். கர்த்தர் தந்த உறவுகளுக்காய் ஸ்தோத்திரம் பண்ணுங்கள். நம்பிக்கையை கர்த்தர் பேரில் வையுங்கள். நீங்கள் தொடர்ந்து ஓட அதுவே ஏதுவானதாய் பிரயோஜனமானதாய் இருக்கும். ஆமென். என்னுடைய தகப்பனார் எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்னை கிறிஸ்துவுக்குள்ளாய் வளர்த்தின கிறிஸ்துவின் அன்பை எப்படி ரசிக்க வேண்டும் என்று நான் பார்த்து கற்றுக்கொண்ட என்னுடைய தகப்பனார். 2016வது ஆண்டில் என் தகப்பனார் ஓட்டத்தை முடித்து மகிமையிலே பிரவேசித்தார்கள். எல்லாம் முடிந்தது என்று நினைத்தேன். என்னால் தாங்கவே முடியல. எத்தனை இரவுகள் அழுதேன். கண்களில் கண்ணீர் இல்லை, அந்த மட்டும் அழுதிருப்பேன். ஆனால் இயேசுவின் நாமத்தில் சொல்லுகிறேன், என் தகப்பனார் மரித்து இன்று வரை எனக்கு ஒரு குறைவில்லை. அப்பா இருந்திருந்தா என்ற ஏக்கம் கூட வராதபடிக்கு கர்த்தர் அதிசயமாய் நடத்தினார். காரணம் என்ன தெரியுமா? காரணம் ஒன்றுதான், என்னை அவர் பேரில் நம்பிக்கையாய் இருக்க பண்ணினார். கர்த்தரை நம்புங்கள். சில பிரிவுகள், சில இழப்புகள் நம்மை அதிகம் பாதிப்புக்குள்ளாக்கும், வேதனைக்குள்ளாக்கும், அதில் மாற்றமில்லை. ஆனால் நம்முடைய நம்பிக்கை கர்த்தர் பேரில் இருக்குமானால் நம்முடைய ஓட்டம் தடைபடாது. தொடர்ந்து ஓடுவோம். நம்மை சேர்த்து கொள்ளுகிறவர், நம்மை அணைத்து கொள்ளுகிறவர் நம்மை பாதியில விட்டு செல்லவே மாட்டார். கர்த்தர் உங்க கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை நடத்துவார். தொடர்ந்து முன் செல்லுங்கள். பெரிய காரியங்களை கர்த்தர் வைத்திருக்கிறார். நல்ல தகப்பனே, நீர் எங்களை சேர்த்து கொள்ளுகிறவர், நீர் எங்களை விட்டு விலகாதவர், நீர் எங்களை மறக்காதவர், நீர் எங்களை கைவிடாதவர். உம்மை பற்றி கொண்டு உம்மை மாத்திரம் நம்பி முன் செல்ல எங்களுக்கு உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.